அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து வெளிநாட்டு மோகம். அதாவது இப்போ ஸ்ரீலங்காவில் இருந்தோ இல்லை இந்தியாவில் இருந்தோ ஐரோப்பாவுக்கு வந்து வாழ்கிற ஆட்களை பற்றியான ஒரு விவரத்தை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் இருக்கிறேன். அதாவது இப்போ இருக்கிற ஐரோப்பா, அதாவது பொதுவாக சொல்ல போனால் ஜெர்மன் நிலைமை. இங்கே வந்தால் நீங்கள் வாழலாமா, இல்லை உங்களுக்கு வேலை கிடைக்குமா, அப்படி இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் காசு மிச்சம் பிடிச்சி உங்களுக்கு ஊருக்கு அனுப்பலாமா, அப்படியான விஷயங்களை பற்றி இன்றைக்கு ஒரு புதுசாக வந்த ஒரு ஆளோட நாங்கள் கலந்துரையாட போகிறோம். அவர் வந்து இங்கே வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 8 மாதம் வருமென்னு நினைக்கிறேன். அப்போ இந்த வீடியோவில் வந்து அவர் இருக்கிற இடத்தையும் இருக்கிற வசதியையும் அவருக்கு எவ்வளவு பணம் அதில் மிச்சம் பெறுதா, ஊருக்கு அனுப்ப வந்த கடன் தீக்க, அப்படியான விஷயங்களை பற்றியும் இதில் வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து போய் பார்ப்போம் அந்த லாரில் என்ன மாதிரி வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அவர் சந்தோஷமாக இருக்கிறாரா இல்லாட்டி அவருக்கு ஏன் நான் வந்தேன் ஒரு செயற்பாடில் இருக்கிறான்றதை பற்றி அவர்கிட்டயே நாங்கள் அறிவோம். வாங்க இப்போ அந்த அவர் இருக்கிற வீட்டுக்கு நாங்கள் போவோம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம்தான் வந்து இப்போ புதுசாக ஜெர்மனுக்கு வாராக்களை வந்து தங்க வைக்கிற இடம். அதாவது வெளியில் மழையண்டபடியால் உங்களுக்கு அது ஒரு கிளீனாக தெரியாது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற நிற்கிற ஆட்கள் எல்லாரும் வந்து இப்படி ஜெர்மனில் வந்து அசில் கேட்டு இங்கே வாழ்கிறதுக்கு, அதாவது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை இங்கே கிடைக்குமான்னு தேடி வந்தாக்கள். ஓகே, இந்த பில்டிங்குக்குள்ளே நாங்கள் இப்போ போய் ஒரு ஸ்ரீலங்காலேருந்து வந்து ஒருவர் இருக்கிறார். அவர் இருக்கிற ரூமில் போய் அவர் வசதியாக எப்படி இருக்கிறார், ஜெர்மனில் வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்கான்றதை பற்றி பார்ப்போம்.
இந்த ஹைட்ரஜன் ரோடுன்னு பேர் என்ன? பால் பால் என்ன பால். இதுதான் பிரேம் இருக்கிற அறை நம்பர் 91.
தட்டுங்கால
ஹலோ, ஆ வா வா ஆ வா.
நான் தொப்பியை போட்டுக்கிறேன்.
வாங்க, லைட்டாக போடுங்க, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கட்டும்.
ஆமாண்ணே.
இதான் நீர் இருக்கிற ரூம்.
ஆமாண்ணா.
ஓகே, நாங்கள் தேடி வந்த நண்பர் இப்போ இவர் தான். ஓகே, இவர்கிட்ட நாங்கள் இவர்கிட்ட பேரை கேட்போம். உங்களோட பேர் என்ன?
என் பேர், அப்பாவோட பேர் வடிவேல், என் பேர் பிரேம. நான் வவுனியா கணேசபுரத்தில் உள்ளேண்ணா.
நீங்கள் இங்கே இப்போ எவ்வளோ கனாலமாக இருக்கிறீங்களா?
நான் வந்து ஒரு 9 மாதம் ஆகுது.
ரொம்ப மாதம் இருக்கிறீங்க. ஓகே, இப்படி வசதியாக உங்களுக்கு இந்த ரூம்? இப்போ எத்தனை பேர் இந்த ரூமுக்கு இருக்கிறீங்க?
இந்த ரூமில் 2 பேர் இருக்கிறோம்.
இந்த ரூம் 2 பேர் இருக்கீங்க.
ஓகே.
உங்களுக்கு ஒரு பெட், இங்கே ஒரு பெட். ஓகே, மற்றபடி வேறு என்ன வசதிகள் இங்கே செய்து வந்திருக்கிறேன் இங்கே?
வசதி என்ன, படுக்கலாம், சாப்பிடலாம், குளிக்கலாம், இதுதான் வசதி.
ஆ
வேற ஒரு வசதியும் இதுக்குள்ளே இல்லை.
ஆ ஆ
போக்குவரத்தெல்லாம் பயங்கர கஷ்டம். போக்குவரத்துக்குன்னு சொன்னால் இங்கேருந்து நான் எங்களோட சட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இங்கேருந்து காசு 6-7 ரூபா வருது. எனக்கு கொடுக்குறது வந்து 350 ரூபா காசு தான் தராங்க.
ஆ
அது நான் 35 லட்சம் செலவழித்து இங்கே வந்தேன். நான் இங்கே 35 லட்சம் 30 ரூபா இது வரைக்கும் நான் தேடல, இன்னும் ஒரு முடிவும் இல்லை.
ஓகே. அங்கே உங்களோட இந்த வீட்டில் உள்ள வசதிகளை காட்டுங்க. உங்களுக்கு என்னென்ன தந்திருக்கீங்க? குளிச்சுறாங்க இந்த ஃப்ரிட்ஜ்.
ஃப்ரிட்ஜ் தந்திருக்காங்க.
ஃப்ரிட்ஜை துறங்க இருக்க பார்ப்போங்க.
அதுக்கு
துறங்க, என்ன சாமான், என்ன சாப்பாடு?
சும்மா சும்மா அதெல்லாம் உங்களோட சாப்பாடு எல்லாம்.
ஓகே, அங்கால
இது மைக்ரோவன்.
மிக்ரோவில் தந்த வேலை முதல் நீங்கள்.
இல்லை இல்லை, இது வந்து நான் கொஞ்சம் காசு கொடுத்து வாங்க, ரோட்டில் இருந்து எடுத்தேன்.
இது டிவி நீங்கள்.
ஓகே.
ஓகே, நீங்கள் இப்போ குளிக்கிற ரூமில் காட்ட முடியுமா? ஓகே,
குசினி குசினி கொமன் குசினி.
குசினி இருக்க காட்டுங்க. எப்படி போங்க.
இது இது பாத்ரூம்,
இது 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 வந்து கொமனாக எல்லாரும் பார்க்கலாம், தனி உங்க
டாய்லெட்டு கொமனாக பாதிக்கிறது. இந்த 4 பேர் பாதிக்கிறாங்க. அது இல்லை, 4 ரூம், 4 பேர் பாதிக்கிறோம், 2 ரூம் பாதிக்கிறோம்.
4 ரூம், ரெண்டு ரெண்டு ரூம் பார்க்கலாம்.
இது ரெண்டு பாத்ரூம் குளிக்கிறாங்க.
ஓகே, ஆறு குளிக்கணும். அதுவும் 4 பேர் பார்க்கலாம். ஓகே, கிச்சனை பாம்பு இருக்கு.
இந்த கிச்சனு, இந்த கிச்சன்
ஓகே, இந்த கிச்சன் வந்து இப்போ இதுவும் கொமனாக பாய்க்கிறீங்களா எப்படி?
இதில் கொமனாக பாதிக்கிறோம். இதில் வந்து ஒரு 4 ஃபேமிலி யூஸ் பண்ணுறாங்க.
ஒரு 4 மாதிரி. அப்போ இதில் இருக்கிற இதில் அந்த கோப்பையில எல்லாம் இல்லை.
அதெல்லாம் அவையில் இந்த எல்லாம் கொஞ்சம் தான் கிடக்கு. நான் இதுக்கு வச்சிருக்கேன். இந்த எல்லாம் இதுக்கு வச்சிருக்கேன்.
அதுங்களை எதுக்கு வச்சுக்கிறீங்க? அதாவது
இது வந்து இந்த சாப்பாடு சாமான்கள், மசாலா இதெல்லாம்
ரைட்டா, எங்கள்ட ஸ்ரீலங்கா முறைப்படி.
Sri Lanka மிளகாப்பொடி.
ஓகே, குசினிக்காக இந்த வானெல்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற எந்த எத்தனை எந்த நாட்டுக்காரர் கூட இருக்கணும்
இதில் வந்து நாங்கள் வந்து 16 நாட்டுக்காரங்க இருக்காங்க இந்த கேம்பில்.
இந்த கேம்பில்?
இந்த கேம்பில்
அப்போ இதில் கூட இருக்கிற நாட்டுக்காரர் வந்து
குதிரைனா நான் ஸ்ரீலங்கா ஒருத்தன் நான் மட்டும்தான் இருக்கிறேன். நானும் இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கிறேன். அவர் இப்போ இங்கே இல்லை, இந்த கேம்பில் இல்லை, அவர் வெளியே போயிட்டார், வெளியே போய் நிற்கிறாரு.
ரைட்டா,
அங்கே இருக்கையில இருக்கையில அந்த கேம்புக்குள்ளே. ஏன்னா நான் இதில் இருக்கிற 16 நாட்டுக்காரங்கன்னா நான் மட்டும்தான் ஒரு ஆள் இருக்கேன் இங்கே ஸ்ரீலங்கான்னு சொல்லுவாங்க.
ஒரு ஸ்ரீலங்கா.
ஓகே. இந்த இதெல்லாம் அந்த சுரங்க அது மாதிரியும் தந்தவையா இல்லாட்டி?
ஓ, அதெல்லாம் தந்து.
ஓகே. என்னது காரணம் தான் எனக்கு ஜெர்மனை தேர்ந்தெடுத்து இங்கே வந்தீர்?
Germany வந்து இந்த நாட்டுக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும்னு நம்பி வந்து கடைசியில் உதவி மட்டும் ஒன்றும் இல்லாமல் நிற்கிறேன்.
நல்ல. அது இப்போ வந்து ஜெர்மனில் வந்து அதிகபட்சமான கூட ஆட்கள் வந்திருக்குது.
ஆ.
இப்போ ஜெர்மன் நாடு சட்டம் ஒன்று வெளியிட்டிருக்கு. இப்போ ஒரு போன மாதம் அந்த சட்டம் வெளியிட்டிருக்கு.
ஆ.
அதாவது இருக்க இடம் இல்லாமல் அவைகளுக்கு வந்து ஜெர்மனில் யாரும் வீடு சொந்த வீடுகள் வச்சிருந்தா நாங்கள் வாடகை கொடுத்தா ஜெர்மன் சட்டம் எங்களுக்கு காசு ஏறும்.
ம். ம். ஆ.
இதெல்லாம் முந்தி இல்லை, இப்போதான் இப்படியான ஆட்கள் கூடினபடியாக அது வெளியிட்டிருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஜெர்மனில் வந்து அடுத்த என்ன செய்யறா இருக்கிறீங்க? வேலை செய்யறா இருக்கிறீங்களா இல்லாட்டி எதுவும் படிச்சு?
வேலை எனக்கு இப்போ வந்து வேலை செய்யறதும் கொடுக்குறாங்கல்ல, வேலை செய்யறது அனுபவம் இருக்கு.
உங்களுக்கு இங்கே அனுமதி இருக்கா வேலை செய்யற பத்திரங்கள்?
ஆனால் இங்கே பாஸ் எனக்கு தெரியாது. அதனால எங்கே போயிட்டு வேலை கேட்டாலும் எனக்கு வேலைக்கு கொடுக்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
இப்போ நீங்க புதுசா புதுசா வந்தபடியா நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு தெரியுமா எத்தனை மில்லியன் ஜனம் இங்கே வேலையெல்லாம் இருக்குண்டு?
ஓ, கனவு கணப்பேர் இருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன்.
கிட்டத்தட்ட ஒரு கணிப்பு சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியுமான்னு பார்ப்போம்.
இப்போதைக்கு நான் வந்த டைமில் இப்போ ஒரு 2 லட்சம் சனங்கள் வந்து இப்போதைக்கு புதுசாக வந்திருக்குன்னு தான் கேள்விப்பட்டேன்.
இங்க இல்ல வேலையெல்லாம் இருக்கிற சனம் வந்து
வேலையில்
வேலை.
கிட்டத்தட்ட 5ல இருந்து 6 மில்லியன் ஜனம் வேலையெல்லாம் இருக்கு. இங்க ஏற்கனவே 85 மில்லியன் ஜனத்திலே அதுலேயே 5ல இருந்து 6 மில்லியன் ஜனம் வேலையெல்லாம் இருக்கு.
ஆஹா. ம்.
50 லட்சம்.
ம்.
ஸோ அப்போ அப்படியான நிலைமையில இந்த ஜெர்மன் நாட்டிலே ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
அதான் நான் வந்த டைம்லேருந்து இப்போ 2 லட்சம் சனம் எனக்கு பிறகு வந்திருக்குன்னு தான் கேள்விப்பட்டேன். ம்.
உங்களுக்கு இப்போ இங்கே ஜெர்மன் நாடு தார பங்களிப்பு வந்து உங்களோட ஊருக்கு அனுப்பி வைஃப்கள் பிள்ளைகள் கடன்கள் தீர்க்க காணாது.
காணாது காணாது. எனக்கு சிலருக்கு இங்கே காணாது. இப்போ நாங்கள் ஊருக்கு அனுப்புறதும் காசு அனுப்பவும் இயலாது.
ஜெர்மன் எந்த சிட்டியில் இருக்கிறீங்க?
நான் டீஸ்புக்.
டீஸ்பர்க். இப்போ டீஸ்பர்க் மக்கள், tamil மக்கள் வந்து எப்படி உங்களுக்கு உதவி செய்யணும்? உங்களுக்கு கன பேரை தெரியும்
ஓ, tamil மக்கள் வந்து நான் என்னோட
அறிமுகம் இல்லை.
ஆர்வம் இல்லையா?
அறிமுகம் இல்லை. எனக்கு ஒரு சில பேரை சந்திக்கும் போது கொஞ்சம் உதவி செய்கிறாங்க.
ம்
ஆனால் அவங்களும் இங்கே உள்ள வேலை வெட்டி புள்ள பொண்டாட்டியோடு இருக்கிறாங்க. நாங்கள் அவங்கள ஒன்றும் போஸ்ட் பண்ண இல்லாமல் இருக்குது.
ம் சரி. ஓகே, நீங்கள் ஊரில் என்ன படிச்சீங்க? இங்கே என்ன வேலை செய்ய உங்களுக்கு விருப்பம்?
நான் ஊரில் வந்து ஓ லெவல் வரையும் படித்தேன்னா, படித்து சின்ன நாட்டுக்கு போயிட்டு கஷ்டப்பட்டேன்.
ம்.
சின்ன நாட்டு போயிட்டு வந்து கல்யாணம் முடிச்சு ஊரில் வந்து கல்யாணம் முடிச்சிருந்து அதுக்கப்புறம் இந்த யூரோப் வரணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்து கடைசியில் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன்.
ஓகே. இப்போ யூரோப்பா வாழ்க்கை இப்போ உதாரணத்துக்கு சவுதி எல்லாம் துபாய் குவைட் அங்கே போய் நாங்கள் இன்னும் கஷ்டப்படினேன்.
ம்.
அதை விட இங்கே ஓரளவுக்கு பரவாயில்லை. நாங்கள் ஆழம் அந்த இதாக சொல்லிடலாது.
ம்.
ஆனால் ஒரு ஸ்டார்ட்டுக்கு இப்படியான இப்படியான இடங்களில் நாங்கள் வாழ்ந்து பேர்ந்து அதை எந்த மொழியில் வர்றது கொஞ்ச நாள் சொல்லும்.
ஆ. ம்.
இப்போ நாங்கள் நெச்ச உடனே இங்கே வந்து பணத்தை தேடிய விட இயலாது, ஆல்ரெடி நல்ல வீடுகளோட நல்ல வசதியான ரூமுகளுக்கு இருக்கவே இயலாது.
ம். ம். ம்.
அப்போ என்னை பொறுத்தவரையில் இப்போ நீங்கள் துபாய் அங்கே கிட்ட இப்போ அதுக்கு துபாய் இல்லாட்டி சவுதி அரேபியாவில் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா எல்லா பொம்பளை ஒரு கூட்டமாக பொம்பளை எல்லாம் நின்று அழுதுவள், எங்களை கூப்பிட்டு திரும்பி Sri Lanka விடுங்க அந்த மாதிரி.
ம். ம்.
ஆனால் அப்படி இங்கே இல்லை. உங்களுக்கு எப்படி ஒரு தனி ரூம் ஒன்று தந்திருக்கீங்க, காசு தாருனே சும்மா இருக்க அதெல்லாம் தாருனேன் இல்லையாண்டு இல்லை. ஆனால் இனி வாராக்கள் வந்து அங்கே என்ன உங்களுக்கு முயற்சி இருந்தால் என்ன உங்களுக்கு உழைக்கலாம்.
ஓகேலாம்.
என்ன இப்போ இங்கே வந்து நான் 35 லட்சம் மண்டைக்கு இங்கே காசுக்கு கிட்டத்தட்ட 20,000 யூரோ கிட்ட வருது தானே.
ஓ, 20 22.
இவர் யாரும் அறிமுகப்படுத்தல.
இவர் வந்து என்ன ஃப்ரெண்டு, ஒரு ரெண்டு பேரும் நானும் ஒரே கிளாஸ்மேட்டு.
ஆ
5ஆம் வகுப்புலேருந்து ஒன்றா படிச்சினாங்க. இப்போ இவர் வந்து என்ன நான் இங்கே கஷ்டப்படுறேன்னு சொல்லி என்னை பார்க்கறதுக்காக பிரான்ஸ்லேருந்து இங்கே வந்திருக்காரு.
ஓகே, வந்துருக்கு. நீங்கள் ஃப்ரான்ஸில் இருக்கிறீங்க.
ஓ ஆமாம்.
ஓகே, உங்களோட பேரை சின்ன அறிமுகப்படுத்துங்க.
என் பேர் வந்து சதீஷ்.
ஓகே ஓகே.
நான் வந்து வவுனியா.
இப்போ இவர் வந்து இந்த நீண்டகால நண்பர், சின்ன வயதுலேருந்து பள்ளிக்கூடத்தில் படிச்சினாங்க.
ஓகே ஓகே
இவர் இங்கே வந்து இப்போ 9 மாதம் எனக்கு தெரியும் இவர் வந்துட்டாருன்னு சொல்லி. இப்போ எந்த சூழ்நிலை இவரை உடனே வந்து பார்க்கிறார்.
ஆ ஓகே
நான் இப்போ ஒரு கிழமை முதல்ல தான் லீவ் எடுத்து போட்டு வந்தேன். நான் வந்து இவரை பார்த்தேன், நான் இருக்கிறார்.
குட். ஆ ஆ இப்போ நீங்கள் என்ன, நீங்கள் பரிசில் 14 இருக்கிறீங்களோ?
நான் வந்து 2010ஆம் ஆண்டு வந்தேன்.
2010, கொஞ்சம் காலம் கூட. ஓகே, 4 வருஷம்.
ஒரு 4.5 வருஷம் 5 வருஷம் இருக்கும். எனக்கு 2012 தான் விசா கிடைச்சது.
ஓகே, அங்கே எப்படி நிலைமையில் அங்கே வாராக்களுக்கு?
ஓகே, இப்போ வேலை
புதுசு.
பரிசை பொறுத்த மட்டும் வந்து வேலை செய்யலாம்ன்ற ஒரு ரீதியான ஒரு நிலப்பாடு இருக்குது.
ம்
இப்போ முயற்சி உள்ளவர் அங்கே வாழலாம்.
பரிசில்.
பரிசை முயற்சி இருந்தால் வாழலாம்.
ம்
இப்போ குளிருக்கும் வெயிலுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ
குளிர் அடிக்கிறதுன்னு படுக்கிறவங்களும் இருக்காங்க, வெயில் அடிக்கிறவங்க ஓடி திரிகிறவங்களும் இருக்காங்க.
ஆ
இப்போ நாங்கள் வந்து குளிரை பார்க்கவும் இல்லை, வெயிலையும் பார்க்கிறார். எங்களோட சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாழணும். அங்கே திறமை இருந்தால் பரிசுக்க வாழலாம்.
ம் நல்லா. ஓகே, கேட்கக்கூடாது, நல்லா கேட்குறேன். எங்கே நீங்கள் அங்கே எங்கே வேலை செய்கிறீங்க?
நான் ரெஸ்டாரண்ட் ஒன்றை வேலை செய்கிறேன்.
ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறீங்க. ஓகே, உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் வாழ்க்கை உங்களுக்கு போதிய அளவு சம்பளங்கள் அதெல்லாம் காணுமா?
எனக்கு ஓகே. இப்போ எந்த வேலைக்கு ஏற்ற சம்பளம் எனக்கு கிடைக்குது.
ஓகே, அதாவது இப்போ ஊரில் இருந்து இங்கே வாராக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? பரிசுக்கு வரலாமோ இல்லை உதாரணத்துக்கு இப்போ இல்லாட்டி பரிசை விட ஜெர்மன் நல்லதோ இப்போ உங்களோட?
பரிசுக்கு அதுக்குன்னு இப்போ முயற்சி இருந்தா இல்லை, இப்போ என்னை பொறுத்த மட்டும் என்னென்னா பரிசுக்கு வந்தோடனே வேலை செய்யலாம்ன்ற ஒரு கட்டம் இருந்தது. இப்பத்திய சூழ்நிலை வந்து இப்போ 5 மில்லியன் 6 மில்லியன் சொன்னால் அங்கே வேலை இல்லாமல் சோமஸில் இருக்கிறாங்க.
ஆ
இப்போ அதை விட இப்போ வார ஆட்களுக்கு விசான்றது வந்து ஒரு குதிரை கொம்பா போயிட்டு, குதிரை கொம்பு முளைச்ச மாதிரி போயிட்டு
ஆ அதான் இங்கேயும் அப்படித்தான், இதே மாதிரி இங்கே இதே எல்லாமே இங்கேயுமா?
கேள்விக்குறி.
கேள்விக்குறியா போயிட்டுது. என்னன்னு சொன்னா இப்போ ஸ்ரீலங்கா நிலப்பாடை யோசிக்க அது இப்போ உள்ளவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்குது. உள்ள tamil சனத்துக்கு ஏன் இவங்க இப்போ வாராங்களேட்டு.
ம்
இப்போ நாட்டில் பிரச்சனை இல்லை.
நாட்டில் பிரச்சனை இல்லை.
இப்போ இதை விட இப்போ வெளிநாட்டு மோகம்ன்றது வந்து ஆணுக்கும் வந்துட்டு பெண்ணுக்கும் வந்துட்டது.
இப்போ அங்கே.
எல்லாம் நான் ஸ்ரீலங்காவில் வந்துட்டது.
ஓ
இப்போ எவ்வளோ ஒரு படித்த ஒரு பிள்ளையோ படித்த பையனோ பொம்பளை கொடுக்க மாட்டேன்றாங்க நாட்டில் உள்ளவங்களுக்கு.
ம்
அதுல வெளிநாட்டில் தான் மாப்பிள்ளை வேணும்னு சொல்லுது.
யா, உண்மை உண்மை.
உண்மைதான், உண்மைதான்.
ம்
இப்போ ரெஸ்டாரண்ட் வேலை நாங்கள் கோப்பத்தான் கழுவுறோம், குசினியை சமைக்கிறோம்.
ம்
அங்கே டீச்சர் ஒரு பொம்பளை பிள்ளைய இங்கே உள்ள அந்த வேலை செய்கிற ஒரு பொடியனுக்கு சம்மந்தம் பேசுகிறாங்க.
ஓ
ஆனால் அதே ஒரு டீச்சர் வந்து அங்கே சொந்தமாக ஒரு கடை வச்சிருக்க பையன் நம்பி கொடுக்குறாங்க இல்லை.
ம் கழுவி, அதாவது கோப்பை வழினாலும் வெளிநாட்டை கழுவணும்
ஆ, உண்மை.
கோப்பா கழுவுனாலும் வெளிநாட்டில் தான் கழுவுறோம்னு நினைக்கிறாங்க.
கழுவணும்னு யோசிக்கிறாங்க. என்ன
குப்பை ஓட்டினாலும் வெளிநாட்டில் ஓட்டணும்.
இப்போ அந்த ஒரு விரக்தி ஒன்று வந்துட்டுது.
கேட்டணும்.
மற்ற இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா வெளிநாட்டு வாழ்க்கை எங்களோட பொம்பளை பிள்ளை 4 செவுத்தான் பார்க்குது.
ம்
வெரி குட்.
ஒரு 4 செவுத்தான், அதோட உலகம் வந்து 4 செவுத்தோட இருக்குது, மடங்கிட்டது.
மடங்கிடுது அப்படியே வாழ்க்கை. ம்
இப்போ வெளியில போவைக்க அது ஒரு பல பிரச்சனை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம் ம்
மொழி பிரச்சனை. இப்போ லண்டனோ கனடாவோண்டா ஒரு அளவு இங்கிலீஷ் சின்னதுல படித்த மொழின்னு தேடலாம். கீழே போயிட்டு மரகரை கடையில் போறனாலும் புருஷன் தான் வாங்கி கொடுத்து போட்டு வீட்டுக்கு விட்டு அடைச்சி போட்டு போவான்.
ம்
மொழி தெரியாது.
மொழி தெரியாது, ஒரு வருத்தம் பண்ணா ஒன்றும் தெரியாது.
டாக்டர்கிட்ட போகிறது கஷ்டம்.
அதை விட ஒரு அப்பார்ட்மெண்ட்ல 4 tamil சன குடும்பம் இருந்தா அதே அப்பார்ட்மெண்ட்ல தான் நானும் வீடு எடுக்க விரும்புவேன். ஏன்னா இப்போ எந்த பொண்டாட்டியை விட்டு போனா அவருக்கு உதவியா இருக்கும்னு சொல்லி.
ம் ஆனால் அடிபாடம் பெறலாம்.
அது நோமல் எங்களை சொல்ல வேணும்.
நல்ல ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னா
சரி, ஓகே. இப்போ நீங்கள் உங்களை கருத்து சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். அது உங்களுக்கு வந்து அந்த வெளிநாட்டு ஆசைன்றது ஏன் வந்தது? என்ன என்ன காரணத்துக்காக? இப்போ உங்களுக்கு ஊரில் பணச்சிக்கலுக்காகவோ இல்லாட்டி நாட்டு பிரச்சனைக்காகவோ என்னத்துக்காக உங்களுக்கு அந்த வெளிநாட்டு ஆசை வந்தது?
உங்களுக்கு தொழில் இருந்தது.
எனக்கு தொழிலும் இருந்தது, நல்ல வருமானம் இருந்தது. ஆனால் நாட்டில் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
அதோட
அதனால தான் நான் இப்படி 32 லட்சத்தை கொடுத்து இப்படி வெளிநாட்டுக்கு வந்தேன்.
ஓகே. இப்போ உங்கள்ட்ட ஒரு கடைசியான கேள்வி, இது ஒரு பகுதியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், பதில் சொல்லலாம் சொல்லலாம், இல்லாட்டி சொல்லாலும் படலாம், ராஜனம் இல்லை. இப்போ நீங்கள் செலவழிச்ச 35 லட்சம் அந்த அரசாங்கம் தந்தா நீங்கள் இந்த நாட்டோட திரும்பி போவீங்களா?
நாட்டை விட்டு எனக்கு 35 லட்சம் தந்தா நான் போவேன். ஆனால் எனக்கு நாட்டில் சின்ன பிரச்சனைனால எனக்கு போக இல்லாத சூழ்நிலையில நான் வந்து இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு கிடக்கிறேன். அதுதான் நான் சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் பொதுவாக கேள்வி, இப்போ நீர் கொஞ்சம் கனாலம் வந்தாலும் இப்போ என்ன நீங்கள் கடைசியாக இந்த வீடியோட சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு, இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு?
சொல்லு மச்சான்.
ஒரு விஷயம் வந்து வரக்கூடிய இப்போ ஸ்ரீலங்கா situation பிரச்சனை அந்த நாட்டு நிலையின்படி சிலர் அங்கே இருக்க முடியாத நிலப்பாடு இருக்குது, சிலர் இருக்கலாம் என்ற நிலப்பாடு இருக்குது, சிலர் இல்லை வெளிநாடு தான் நாங்கள் வரணும் என்று வரக்கூடிய ஒரு நிலப்பாட்டிலும் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
தயவு செய்து அந்த முகத்தை விட்டுருங்க. உண்மையாக உங்களுக்கு அங்கே இருக்க இல்லாத ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் அதுக்குரிய ஆதாரங்களோட வந்து அதுக்குரிய ஆட்களை அணுகுங்க.
ம்
அவர் போறார் இவர் போறார் என்று நீங்க வராதீங்க.
அது சரி,
அவருக்கு 4 சவரம் இருக்கு, அவர் எடுப்பினம். அவர் உங்களோட நண்பர், அவர் லண்டன்ல நிற்கிறார் நீங்க தாலியையும் வித்து காணியையும் வித்து மனுஷன் ரோட்டை விட்டு நீங்க வராதீங்க.
அது சரி.
அது ஒன்று தான் சொல்லலாம்.
ஓகே, நீங்கள் ஏன் சொல்ல விரும்புகிற அந்த கருத்து தான்.
அதான் அவர் சொன்னது சரிதானே?
ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் மனப்பூர்வமான நன்றிகள் இந்த வீடியோவுக்கு போட்டி தந்ததுக்கு.
நன்றி உங்களுக்கும்.
அந்த வீடியோ நாங்கள் யூடியூப்பில் போகிறதுக்கு உங்களுக்கு மனப்பூர்வமாக சம்மதம் தானே?
சம்மதம்.
ஓகே, நன்றி,
போடுங்க.
வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.